அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சொர்க்கத்தில் அல்லாஹ் யாருக்கும் தெரியாமல் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பொக்கிஷம் என்னவென்றால், அல்லாஹ் மனிதர்களை படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தன்னுடைய அரிசில் தமது கரங்களால் எழுதி வைக்கப்பட்ட ஒரு அற்புதமான திக்ரு தான் அப்படி அல்லாஹ் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பொக்கிஷம். அப்படிப்பட்ட அந்த ஒரு பொக்கிஷத்தை நாம் ஓதுவதினால், அந்த ஒரு திக்ரை நாம் நம்மினுடைய வாழ்வில் செயல்படுத்துவதினால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு வாசகம், அந்த இரண்டு திக்ருகள் மிகவும் பெரியதாக இல்லை, வெறும் இரண்டு திக்ருகள். அந்த திக்ருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பலன் எவ்வளவு என்றால், யார் அந்த ஒரு திக்கரை ஓதி வருவாரோ, ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பாரோ, அவரினுடைய துஆக்கள் உடனடியாக அங்கீகரிக்கப்படும் என்று கூறுகிறார்கள். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒரு திக்ரை யார் இஷா தொழுகைக்கு பின்பு ஓதி வருகிறாரோ அவர் தஹஜ்ஜத் தொழுதவர் போன்றாவார், தஹஜ்ஜத் தொழுவதற்கு பகரமாக ஆகிவிடும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு திக்ரை தஹஜ்ஜத் தொழுகை என்பதே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான தொழுகை. அந்த தொழுகைக்கு அல்லாஹ் நிறைய நன்மைகளை தர்றான். அப்படிப்பட்ட அந்த தொழுகைக்கு பகரமாக்கக்கூடிய ஒரு திக்ருனா இந்த ஒரு திக்ரு மட்டும்தான். இன்னும் இதையெல்லாம் விட இந்த ஒரு திக்ர் எவ்வளவு பலன் வாய்ந்தது என்றால், இந்த ஒரு திக்கரை யார் ஒரு தடவை ஓதுகிறாரோ அவரே அல்லாஹ் பிரியப்படக்கூடியவனாக மாறிவிடுகிறான். அவரை பார்த்து அல்லாஹ் நேசம் கொள்ளக்கூடியவனாக மாறிவிடுகிறான். நேசம் கொண்டான் அப்படின்னு சொன்னால் நம்மினுடைய வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு தேவையும் இருக்காது, நம்முடைய எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு கவலையுமே நமக்கு இருக்காது. எல்லாவற்றையும் அல்லாஹ்வே பார்த்து கொள்வான். அப்படிப்பட்ட ஒரு நிறைய பலன்களை பெற்று தரக்கூடிய, இன்னும் நிறைய சஹாபாக்கள் அதிகமாக ஓதிய ஒரு அற்புதமான அந்த ஒரு வாசகம் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினீன குல்லு ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர்.
லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தானா ரப்பனா வலா தஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை ஓதத் தெரி தெரியாதவர்களுக்கு இந்த ஒரு திக்கரை தமிழ்லையும் இன்னும் இதனுடைய பொருளோடு இங்கிலீஷ்லையும் மொத்தம் நான்கு மொழிகளில் நம்மினுடைய சேனலு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மினுடைய வெப்சைட் உள்ள இந்த ஒரு திக்கரை நாம் கொடுத்திருக்கின்றோம். பார்க்க வேண்டும், பார்த்து ஓத வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய அந்த லிங்கை தொட்டு உள்ளே போய் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இதுவரையும் நீங்கள் கேட்டுறாமல் இன்னும் உங்களுக்கு அதிக பலன் கொடுக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் இந்த ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ரை நாம் அனைவரும் வளமையாக ஓதி வருவோம். நாம் அனைவரினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.